வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது ஃபைட் கிளப். ஒரு கொலை, அதைத் தொடர்ந்து அரங்கேறும் பழிவாங்கல் படலம், நடுவில் மாட்டும் ஒரு சாமானிய கனவு போன்றவற்றை பேசுகிறது ஃபைட் கிளப். சென்னை மீனவ குடியிருப்பு பகுதியில் வளரும் சிறுவன் செல்வாவுக்கு கால்பந்தாட்டத்தில் சாதிக்க பெரிய வாய்ப்பு கிடைக்கின்றது. மக்கள் பிரச்சினை முன்னிற்கும் பெஞ்சமின் கார்த்திகேயன் சந்தானம் அதற்கு உதவ முன்வருகிறார். அந்நேரத்தில் போதைப்பொருள் விற்க தடையாயிருக்கும் பெஞ்சமினை அவரது தம்பி சோசப் அவினேஷ் தேவன் மற்றும் கிருபாகரன் சங்கர்தாஸ் என்பவருடன் சேர்ந்து கொள்கிறார். இதனால் கிருபாகரன் அதற்கான தண்டனையிலிருந்து தப்பிக்க சிறைக்கு செல்கிறார். ஜோசப் சிறுவன் செல்வாவின் கால்பந்தாட்ட கனவு தடையாகின்றது. இருபது ஆண்டுகள் கழித்து சிறையிலிருந்து விடுதலையாகும் சோசப் கிருபாகரன் அரசியல் செல்வாக்கோடு வளர்ந்திருப்பதை பார்க்கிறார். இந்நிலையில் கிருபாகரன் மச்சான் கார்த்திக்கும் சரவணவேல் செல்வாவுக்கும் விஜயகுமார் பகையிருந்ததை அறிந்து கொள்கிறார் சோசப். செல்வாவை பகடக்காயாக பயன்படுத்தி கிருபாகரன் பழிதீர்த்து முயற்சி செல்கிறார். செல்வாவின் கனவு என்னவானது, இந்த பழிவாங்கும் படலம் என்னவானது என்பதுதான் ஃபைட் கிளப்பின் கதை. பதின் பருவத்து குறும்புத்தனம், நரம்பு முறுக்கேறி வெளுத்து வாங்கும் கோபம் என அதிரடி இளைஞராக கச்சிதமாக பொருந்திருக்கிறார் உரியடி விஜயகுமார். சண்டை காட்சிகளுக்கு அவரது பங்களிப்பை பார்க்கும்போது ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வரும் வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகின்றது. சோசப்பாக நடித்திருக்கும் அவினாஷ் ராகதேவன் துரோகத்தின் வலி, சிரித்து கொண்டே மாறும் வஞ்சகம் மற்றும் தீர்க்கும் முகப்பாவனை என பழி தீர்க்கும் படலத்தில் வீரியத்தின் வசனமே இல்லாத போர்வையில் கடத்துகிறார். பெஞ்சமினாக வரும் கார்த்திகேயன் சந்தானத்தின் நடிப்பில் குறையேதுமில்லை. வில்லன்களாக வரும் சங்கர்தாஸ், சரவணவேல் தங்கள் பணியை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இது தவிர பாய்ஸ் ஹாஸ்டல் போல நிரம்பியிருக்கும் துணை நடிகர்களின் நடிப்பும் யதார்த்தமாக இருக்கின்றது. கதையின் நாயகி மோனிஷா மோகன் மேனன் செத்தாலும் வராதே என்று முதல் பாதியில் வரும் காமெடி வசனத்தோடு காணாமல் போனவர் கிளைமாக்ஸ் காட்சியில் வரும் சாவில்தான் மீண்டும் வருகின்றார். பாவம். ஓகே நண்பர்களே, இதுதான் ஃபைட் கிளப்பின் முழுக்க முழுக்க ஒன்லைன் ஸ்டோரி. இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.